என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்.
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்லு, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு எஸ்.எஸ். பாலாஜி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களத்துல ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில மிக முக்கியமாக இன்றைக்கு தமிழகத்தில் பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களின் ரோட் ஷோ. இதுதான் எல்லா ஊடகங்களிலும் பிரதான பேசு பொருளாக இருக்கிறது. மற்றவர்களின் பிரச்சாரங்கள் எல்லாம் கூட அடுத்த செய்திகளாக மாறிவிட்டது. பிரதமரே இத்தனை முறை தமிழகம் வருகிறார். அதுவும் இந்த ரோட் ஷோல பாத்தீங்கன்னா கூட்டம் அப்படி வருகிறது அப்படின்னு ஒரு பக்கம் எழுதுறாங்க. இன்னொரு புறம் இந்த கோயம்புத்தூர் கூட்டத்திலாம் திரும்ப திரும்ப அதே மக்கள் ஓடி வந்தது அதெல்லாம் காட்டுறாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் வர்றதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே கூட்டம் இருக்கக்கூடிய இடம். இப்ப இதை ஒரு போட்டோவா எடுத்து போடும்போது பாத்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல எல்லாம் நம்ம டி நகர்ல எப்படி வந்து ஒரு எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். அந்த இடத்துக்கு தான் பிரதமர் இன்னைக்கு ரோட் ஷோ பண்ண வர்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை வச்சு கூட்டத்தை காட்டிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? பிரதமரின் இந்த ரோட் ஷோவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர்ல நடத்தின ரோட் ஷோ எப்படி நடந்ததுன்னு பார்த்தோம். சாலையில ரோட் ஷோ தான் அது. சாலையில என்ன நடந்தது என்ன இருக்கோ அதை அப்படியே காமிச்சாங்களே தவிர அவருக்காக சேர்ந்த கூட்டமோ அல்லது வந்து அவருக்காக அவரை பார்ப்பதற்கு அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கான கூட்டம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அதை வந்து பள்ளி குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லாம் வந்து கொடுமைப்படுத்தி இருந்தாங்க. இப்ப இவங்க செலக்ட் பண்ற இடமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கோயம்புத்தூர் வந்து அவங்க வந்து ஜென்ரலா வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆதரவு இருக்கிற இடம்னு பேசப்படுற இடம். அந்த இடத்துலயே வந்து அந்த ரோட் ஷோ வந்து பிசு பிசுத்தது. இப்ப சென்னையில வந்து அவங்க வந்து செலக்ட் பண்றது வந்து இப்ப டி நகர் பகுதியை செலக்ட் பண்றதுக்கு வந்து டி நகர் பகுதியில வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ கொஞ்சம் ஆதரவு இருக்குன்ற மாதிரியான ஒரு நிலையில செலக்ட் பண்றாங்க. இன்னொன்னு உங்களுக்கே தெரியும், டி நகர் பகுதி வந்து எப்பவுமே வந்து மக்கள் திரள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படி மக்கள் திரள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தப்பி தவறி இவர் போனாருன்னா கூட 1-2 பேர் வந்து எதை போனாலும் யார் போனாலும் வந்து கையை காட்டக்கூடியது இல்லை வந்து ரியாக்ட் பண்றதுக்கு கூட்டம் இருக்கும். அதை வச்சு வந்து இவங்க வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கலான்றதுக்காக தான் அந்த இடத்தெல்லாம் வந்து தேர்வு பண்ணிருக்கிறதா பாக்குறேன். அவர் எவ்வளவோ முயற்சிகள் பண்றாரு. தமிழ்நாட்டுல வந்து தனக்கு ஏதோ கொஞ்சம் ஆதரவு வந்து இருக்கா மாதிரி, அவங்களுக்கு ஆதரவு அதிகரிச்சிருக்கா மாதிரி, இந்த மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஆனா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு மக்களை வந்து கிள்ளுக்கீரியா நினைச்சா மோடி வந்து இப்படி பண்ணுவார் பாருங்க. இங்க வந்து மழை வெள்ளம் வந்தது, அப்போ வந்து எட்டி பார்க்கல. இங்க எவ்வளவோ மரணங்கள் நடந்தது, நீட் தொடர்பான மரணங்கள் நடந்தது, ஏன் துப்பாக்கி சூடு நடந்தது, இப்ப நம்ம இது ஸ்டெர்லைட் இது எவ்வளோ இங்க இன்சிடென்ட்ஸ் நடந்தது. அப்பெல்லாம் வந்து எட்டி பார்க்காத மோடி இப்போ வந்து தடுக்கி விழுந்தா, டெல்லியில இருந்து தடுக்கி விழுந்தாருன்னா சென்னையில வந்து விழுற மாதிரி விழுந்துட்டு இருக்காருன்னா மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் மீறி மக்களை ஏமாத்த முடியும்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. அது அந்த நம்பிக்கை வந்து நிச்சயமா வந்து நடக்காதுன்றதான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, நம்ம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பிரதமரே நேரடியாக இங்க வருகிறார் அப்படின்னும் போது மக்களுடைய மனதில் கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காதான்னு சொல்லுங்க. சமீபத்துல புதிய தலைமுறை தொலைக்காட்சி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு அதன் பிறகு வந்த கருத்து கணிப்புகள்ல கூட பாஜகவிற்கு 3லிருந்து 5 இடங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு தொடர்ந்து பேசுறாங்க. அதற்கு ஏற்றாற் போல அவங்க தரப்புல இருந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸை நிறுத்தி இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு எப்படி சொல்ல முடியும் நம்ம?
நீங்க அதாவது பிஜேபியினுடைய உக்தியே வந்து இப்போ ஒண்ணு வந்து நம்ம சொல்ற மாதிரி தொடர்ச்சியா வரலாற்றுல வந்து கோயபல்ஸை பத்தி பேசுறோம். பொய்யான செய்திகளை வச்சு வந்து ஒரு பரப்புரையை மேற்கொண்டு அதன் மூலம் ஆதாயம் தேடின கோயபல்ஸை பத்தி சொல்றோம். இன்னொன்னு வந்து அவர் வந்து தொடர்ச்சியா இந்த முயற்சிகளை ஏற்படுத்துறது எந்த விதமான பாதிப்பையும் ஏன் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏற்படுத்தாது நம்ம நம்புறோம்னா, அவருடைய முழு பின்னணியும் அவங்களுடைய எல்லா விதமான அவருடைய நடவடிக்கைகளும் வந்து புரிந்து கொண்ட ஒரு மாநிலமாக, புரிந்து கொண்ட ஒரு மாநில மக்களாக வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க. நீங்க வந்து அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் வேணா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் போலரைஸ் பண்ணலாமே தவிர அதை கடந்து வந்து ஒரு மனமாற்றம் அல்லது வந்து இவங்க மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம்ன்ற மாதிரியான ஒரு சேர்க்கையெல்லாம் வந்து அவரால் வந்து டெஃபினட்டா பண்ணவே முடியாதுன்றது வந்து தெரியுது ஒண்ணு. இன்னொன்னு, அவங்களுக்கே நியாயமான தேர்தல் முறையில நம்பிக்கை இல்லைன்றது வந்து தொடர்ந்து வெளிப்படுத்திட்டு வராங்க. நீங்க வந்து எலக்டோரல் ப்ராசஸ்ல வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான நம்பிக்கை இல்லை. ஒரு புறம் வந்து 400 இடம் வருவோம்லாம் சொல்றாங்க, இன்னொரு புறம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எலெக்ஷன் கமிஷன்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் நியமனத்துல இருந்து அதற்கு பிறகு வந்து இவங்க வந்து தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்றாங்க, ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து என்னென்ன பண்றாங்கன்றதை நம்ம பார்க்கணும். நான் ஏற்கனவே கூட பேசியிருக்கேன். நான் நீங்க 2 முறை தான் வந்து சுதந்திர இந்தியால வந்து 3 முறை தான் சுதந்திர இந்தியால வந்து தேர்தல் ஆணையர்கள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. தேர்தல் ஆணையரா பொறுப்பேற்றவர்கள் வந்து நினைச்ச நேரத்துக்கு வந்து ஒரு அரசாங்கம் நீக்க முடியாது. அவங்க மேல வந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும் பார்லிமெண்ட்ல. ஜனாதிபதியோ இவரு ஜனாதிபதி துணை ஜனாதிபதியை நீக்கிறத மாதிரி இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும். 3 முறையில முத முறை வந்து 77, 73லயே வந்து ஒருத்தர் போனாரு. அவர் வந்து இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு வந்து நீதிபதியா நியமிக்கப்பட்டார். அது ஒரு மிக பிரஸ்டீஜியஸான இடம்ன்றதால போனாரு. இன்னொன்னு வந்து லவாசா வந்து 2020ல வந்து ரிசைன் பண்றாரு. 2020ல லவாசா ரிசைன் பண்ணதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு டிசென்ட் நோட் எழுதுறாரு. டிசென்ட் நோட்ல வந்து என்ன எழுதுறாருன்னா, அந்த மாதிரி மோடியும் அமித்ஷாவும் பல தேர்தல் முறைகேடுல பண்ணிருக்காங்க, 2019லயே பண்ணிருக்காங்கன்றாரு. அதன் எதிரொலியா தான் வந்து அவர் வந்து அவர் குடும்பத்தார் மீது ரெய்டெல்லாம் நடந்தது. அப்புறம் போனாரு. இப்ப நம்ம பார்த்திருக்கோம், நம்ம இவரு அசோக் கோயல பார்த்தோம். அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போறாரு. அவர் ரிசைன் பண்ண வச்சு ஏற்கனவே ஒருத்தர் போயிட்டாரு. இப்ப 2 பேரும் வந்து அவங்க வந்து நியமனம் பண்ணிருக்காங்க தேர்தல். அப்படிதான் இவர் வந்து உண்மையிலேயே நியாயமான முறையில வந்து மக்களோட ஆதரவை திரட்ட முடியும் அப்படின்லாம் நினைச்சாருன்னா அவர் இந்த மாதிரி ரோட், அப்ப ஏன் இந்த மாதிரி ரோட் ஷோலாம் நடத்துறாருன்னா, நீங்க சொன்ன அந்த இதை கனெக்ட் எடுங்க, அந்த கருத்து கணிப்புகள் மூலமா வந்து இங்க வந்து ஏதோ அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு ஒரு மாயையை வந்து ஒரு ஏற்படுத்துறாங்க, ஒரு கற்பிதத்தை உருவாக்கிட்டு அந்த கற்பித்ததோட சேர்த்து அடிக்கடி மோடி வந்தாரு, ஏற்கனவே அது வந்து இவ்வளவு இருந்தது, இப்ப மோடி வந்ததுனால இவ்வளவு ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு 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 தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. இவங்க தேர்தல் தகுதித்தம் பண்றதுல மிக தேர்ந்தவர்கள் என்பதை வந்து அது எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. எந்த விதமான இப்போ நீங்க லைவ்
நீங்க தேர்தல் தகுதி எதை பத்தி சொல்றீங்க?
எதை குறிப்பிட்டு சொல்றீங்க?
இப்ப லைவ் கேமராலே வந்து இவங்களுக்காக வந்து ஒரு தேர்தல் நடத்துற அதிகாரி ஒரு மேயர் எலெக்ஷன்ல வந்து சண்டிகர்ல மேயர் எலெக்ஷன்ல வந்து ஏமாத்த முடியுது, மக்களை வந்து ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்கன்னா இவங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாது. ஒரு தவறு பண்றதுக்கு கொஞ்சமாவது அச்சப்படுற அந்த எண்ணமே கிடையாது. அதனாலதான் இந்த கருத்து கணிப்பு, மோடியினுடைய வருகை, இதை விட இவங்க ஃபீல்டு பண்ணிருக்க கேண்டிடேட்ஸ் எல்லாம் இப்ப நீங்க வந்து அவ்வளவுதான் வந்து அவங்க வந்து நீங்க நல்லா பாருங்க, நீங்க திமுகவோ அல்லது வந்து அந்த ஃபார் that matter ஏடிஎம்கேவோ கூட ஜெயலலிதா இருக்கும்போது நீங்க அவங்க கேண்டிடேட்ஸை ஃபீல்ட் பண்ணும்போது பார்ட்டியோட பலத்தை லீடரோட பலத்துலதான் கேண்டிடேட்டை ஃபீல்ட் பண்ணுவாங்க. இப்ப இன்னைக்கு கூட திமுகல வந்து ரொம்ப சாதாரண நிலையில இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் எல்லாம் ஃபீல்டு பண்ணிருக்காங்க, ஃபீல்டுல இருக்கவங்க எல்லாம் ஃபீல்ட் பண்ணி. இப்ப உதாரணத்துக்கு வந்து எளிய குடும்பத்தை சார்ந்தவர் தான் இப்ப நான் என்னோட சட்டமன்ற தொகுதி இருக்கக்கூடிய காஞ்சிபுர நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கவரெல்லாம் வந்து ஒரு பெரிய பின்னணியில ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர் தான். இந்த மாதிரி கேண்டிடேட்ஸை ஃபீல் பண்றாங்கன்னா அந்த பார்ட்டிக்கான ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், பார்ட்டி லீடர்ஷிப்க்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும். இன்னைக்கு இவங்க வந்து ஏற்கனவே சிட்டிங் எம்பியா, ராஜ்யசபா எம்பியா இருக்கிற முருகனை ஃபீல்டு பண்றாங்க, அண்ணாமலையை ஃபீல் பண்றாங்க, கவர்னரா இருக்கிற தமிழிசையை ரிசைன் பண்ண வச்சுட்டு வந்து ஃபீல் பண்ணது, சார் மன்னிக்கணும், தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஃபீல் பண்றாங்க. நீங்க வந்து இவரு நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற கட்சி தலைவரா அவங்க கட்சி இருக்காங்க, அவரை கொண்டு வந்து ஃபீல்டு பண்றாங்க. அதான் இவங்க வந்து இந்த 3 பாயிண்ட் ஒண்ணு வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஃபீல்டு பண்ற கேண்டிடேட்ஸ் ஒரு புறம் வந்து வலிமையா இருக்கிற மாதிரி அல்லது வந்து வெல் நோன் கேண்டிடேட்ஸா வந்து போடுறாங்க. பிரதமர் அடிக்கடி வராரு. அப்ப இவங்க வந்து ஏதோ ஒண்ணு ட்ரைங் டு டூ சம்திங்ன்றது வந்து நமக்கு வந்து ரொம்ப கிளியரா தெரியுது. அதை வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து அதை பண்ண முடியாதுன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பான நாலேஜ், தேர்தல் வழிமுறைகள்லாம் வந்து தெரிஞ்சு நம்ம வந்து அதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும்ன்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னுவாங்க. மோடிக்கு மேல வந்து மோடியோட தகுதித்ததை எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறையெல்லாம் நம்ம தெரிஞ்சவங்க இருக்கிறோம். கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்னுவாங்க. அந்த மாதிரி இவங்க எவ்வளவு நாள் புழுகுறாங்களோ புழுகிட்டு இருக்காங்க. இந்த புழுகெல்லாம் இந்த தேர்தலில் உடைஞ்சிரும். இருந்தாலும் இந்த ஆபத்து வந்து நாம வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்குன்றது வந்து தேர்தல் களத்துல இருக்கக்கூடிய எல்லோரும் உணர்ந்து இருக்கிறோம். இவங்க இது வந்து ஏதோ சும்மா போற போக்குல வந்து இவர் வந்து ரோட் ஷோ நடத்திட்டு போறேன் அடிக்கடி தமிழ் அப்படிலாம் அடிக்கடி எல்லாம் மோடியையோ இல்ல அமித்ஷாவோ வந்து ஒரு இடத்துக்கு வர்றதோ, அவங்க வர்றாங்க ஒரு இடத்துக்குனால அது பின்னாடி 1000 கணக்கு வச்சிருக்கிற ஆள் தான். அவங்களும் அந்த மாதிரி 1000 கணக்கு வச்சிருக்கோம். அவங்களை இயக்கக்கூடிய RSS உடைய வழிமுறையும் அதுதான். அவங்க வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்கனால அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தீவிரமான திட்டம் ஒன்று இருக்கும். அந்த திட்டம் இதுவாகத்தான் இருக்கும் என்பதாக நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன்.
சரி,
அதை வந்து ஆனா உடைச்சிருன்றது நம்புறேன்.
இன்னொரு செய்தியை நான் இதோடு இணைக்க விரும்புறேன். நீங்க சொன்ன இந்த 3 ஆங்கிள் இல்லாம நான்காவது ஒரு ஆங்கிள், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது என்று ஒரு செய்தி. இதுல பாத்தீங்கன்னா ஒத்துக்கொள்ளவில்லை யாருமே, அதனால அது நயினார் நாகேந்திரன் பணம் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா ஒரு செய்தி மறைமுகமாக மக்களுக்கு போகுது, 4 கோடி ரூபாய் ஒரு தொகுதிக்கே போகிறது, கடைசி நேரத்தில் மிகப்பெரிய அளவில் பணத்தை அவர்கள் இறைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி மறைமுகமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியா? பாஜகவை பொறுத்த வரைக்கும் பொதுவாவே எப்படின்னா முதல்ல ஒரு சின்ன செய்தி வரும், அதையொட்டி அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும், பிறகு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றிடுவாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப இவங்க வந்து இந்த பணம் வந்து ஒரு செய்தி மட்டும் பிடிப்பட்டதை வச்சு ஒரு செய்தியா ஆக்கியிருக்காங்களா, இல்ல இது உண்மையிலேயே வந்து அவளை மீறி அவர்கள் பிடிப்பட்டார்களா என்பது ஒன்று. ஆனா ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, ரெண்டுத்துல எது இருந்தாலும் பணத்தையும் கொடுத்து வந்து வாக்கு வாங்குறதுக்கான முயற்சிகள்ல வந்து இவங்க வந்து ரொம்ப அதி தீவிரமா இறங்கி இருக்காங்கன்றதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இப்ப அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இயல்பாகவே ரொம்ப நியாயமாவே தேர்தலை சந்திக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தவர்களை வந்து ஒரு பக்கம் நெருக்குறாங்க. அவர்களுக்கு தெரிந்த தொழிலதிபர்கள் அவங்க எல்லாம் போட்டு நெருக்குறாங்க, ஒரு அச்சத்தை உருவாக்குறாங்க. அதுல வந்து ரெண்டு விஷயம், அவங்க வந்து இப்ப நான் இருக்க எலெக்ஷன்ல நிக்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபர் வீட்டுல வந்து ரெய்டு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போடுறாங்கன்னா, இதுல என்ன இவங்க முயற்சி பண்றாங்கன்னா என்ன டெயின்ட் பண்றதுக்கும் முயற்சி பண்றாங்க. நான் வந்து தவறு பண்ற ஆள் இவரு, இவரோட நண்பரை வச்சு வந்து ஏதோ தேர்தலில் வந்து தில்லுமுல்லு பண்ண போறாருன்ற மாதிரி பணம் கொடுக்க போறான்ற மாதிரி ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துறாங்க. இதெல்லாம் ஏற்படுத்தும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து இவங்க பணத்தை வச்சு வந்து அரசியல் முடிவுகளை மாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கையில பணம் செலவு செய்வதற்கும் தயாராகி இருக்கிறார்கள் என்பதை வந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா இன்னொரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப் என்னன்னா, நீங்க வந்து பணத்தை வச்சு மக்களை வந்து விலைக்கு வாங்கலாம்னு யாருன்னா ஒருத்தன் நினைச்சானா அவனை விட வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள் இருக்க முடியாது. என்ன காரணம்னா, மக்கள் வந்து மிக மிக தெளிவானவர்கள். அவங்க வந்து அடிப்படை கல்வி அறிவு பெற்றவர்களா இருக்கலாம், பெறாதவர்களா இருக்கலாம், அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்க்கக்கூடியவர்கள் தான். இவங்க வந்து பணம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் அப்படின்னா இன்னும் எங்களை போன்றவர்கள்லாம் வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களா உட்கார்ந்துட்டு இருக்கிறதே அதற்கான சாட்சி தான். இப்ப நீங்க வந்து நம்ம அந்த 3 சொன்னோம், இப்ப இதையும் சேர்த்துக்கணும் போல இருக்கு. பணத்தையும் வந்து செலவு பண்ணி ஏதாவது கொஞ்சம் ஓட்டு வாங்க முடியுமா? இப்ப அந்த பணம் செலவு பண்றதை வந்து அவங்க வந்து வெற்றி பெறாங்கன்றதை விட ஒரு கௌரவமான ஓட்டு வாங்குற சிக்கலும் இருக்கு. ஒரு கௌரவமான அளவுக்கு ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்றதையும் அவங்க வந்து இது மாதிரியான கணக்குகள் எல்லாம் வந்து இறங்கியிருக்காங்க. ஆனா களத்துல வந்து நீங்க எது எப்படி இருந்தாலும் பிஜேபியை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில மக்கள் வந்து எந்த நிலையிலுமே இல்லை. அவங்களோட கூட்டணியில் இருக்க கட்சியில் இருக்கவங்களை கூட வந்து அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இல்லை என்பதாகத்தான் களத்துல பார்க்கிறோம். இது ஒரு முயற்சி தான். அப்ப நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் கடந்த காலங்களில் அவர் மீது பல்வேறு இது மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் கூட இருந்திருக்கு. அதனால வந்து அந்த முயற்சி இப்ப நயினார் நாகேந்திரன் மட்டும் இல்ல, எல்லாருமே அது மாதிரி பண்ணாங்க. ஏன் அரவக்குறிச்சியில வந்து இவங்க சொல்றாங்க, இவங்க போன முறை வந்து இவரு நின்னப்ப அண்ணாமலை நின்னப்ப வந்து அவ்வளவு பணம் செலவு பண்ணாங்கன்னு செய்திகள் பார்க்க முடியுது. அதனால இவங்க ஒன்றும் பெரிய யோகியங்க இல்லைன்றது எல்லா விஷயத்திலுமே வந்து ப்ரூவ் ஆயிட்டே வருது. இதுவுமே அதுதான் ஒரு முயற்சி இருக்கு. அவங்க பணத்தை வைத்தும் இந்த தேர்தல் ஏதாவது பண்ண முடியுமான்ற முயற்சி இருக்கு. இது எப்படி இருந்தாலும் அவங்களா மாட்டி இருந்தாலும் சரி, அல்லது அவங்க செய்தியை கசிய விடுறாங்கன்றதுலாம் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும்.
இப்போ முக்கியமா ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது. நீங்க களத்துல தொடர்ந்து இருக்கீங்க, கள நிலவரம் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் மக்களுக்கு இருக்கு. இந்த 39 தொகுதிகளும் திமுக கூட்டணிக்கு கிடைக்குமா அப்படின்னா நிறைய கருத்து கணிப்புகள்ல இல்லை என்று வருகிறது. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, தெற்கில் இந்த முறை மோடிக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, நிறைய இடங்களை வெல்ல போகிறாரு அப்படின்னு அவரும் ஒரு கணிப்பை கொளுத்தி போடுறாரு. இப்ப குரேஷி அவர்கள் முன்னாள் தேர்தல் ஆணையர், அவர் சொன்னதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 400+ 250 மேல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜூன் மாசத்துல 150 to 200.
ஆமா, Once அல்போன்சா.
நான் வேற எதையும் பத்தி பேசல, அல்போன்சா மாம்பழத்தோட விலையை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? வடக்கு தெற்கு இரண்டும் களம் எப்படி இருக்கிறது? குறிப்பா நம்ம தமிழகம் எப்படி இருக்கு?
இப்ப ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து என்னன்னா, நீங்க வந்து இவரு குரோஷியோட ஸ்டேட்மெண்ட்டையும் இவரு பிகே இது பிரசாந்த் கிஷோரோட ஸ்டேட்மெண்ட்டையும் கம்பேர் பண்றீங்க ஒண்ணு. இன்னொன்னு 39க்கு 39 சாத்தியமான்னு கேக்குறீங்க. இப்ப 39க்கு 39 சாத்தியம் இல்லை. ஒரு சிலது வந்து எதிர்கட்சியா இருக்கவங்க வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா, நீங்க இது வந்து ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன், ஒரு ஒரு பார்லிமெண்ட்ல 6 அசம்பிளி செக்மெண்ட் இருக்கு. இப்போ நீங்க எதிர்த்து நிக்கக்கூடிய இந்த ரெண்டு கூட்டணிகள், அதிமுக கூட்டணியா இருக்கட்டும் அல்லது வந்து பிஜேபி தலைமையிலான கூட்டணியா இருக்கட்டும், 1-2 அசம்பிளி செக்மெண்ட்ல இவங்களுக்கான ஸ்ட்ரென்த் இருக்கு. அதுல வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஒரு சில அசம்பிளி ஸ்ட்ரென்த் செக்மெண்ட்ல இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்போ இந்த ஸ்ட்ரென்த் வந்து அவங்கள வந்து பார்லிமெண்ட்டுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கு கூட அளவுக்கான ஸ்ட்ரென்த்தா இருக்கானா இல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கூட சில இடங்கள்ல வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்ட்ரென்த் வச்சிருப்பாங்க. இந்த ஆவரேஜ் ஸ்ட்ரென்த் எல்லாம் சேர்த்தீங்கன்னா அது வந்து கன்வெர்ட் ஆகுது, 6 தொகுதியை சேர்ந்து கன்வெர்ட் ஆகுற அளவுக்கு இது இருக்காது. இப்ப நாங்க வந்து இப்ப சிதம்பரத்துல வந்து போன பார்லிமெண்ட்ல வந்து நாங்க வெற்றி பெற்றோம். 6 செக்மெண்ட்ல 2 செக்மெண்ட்ல தான் நாங்க வந்து லீட் எடுத்தோம். இந்த 2 செக்மெண்ட்ல என்னன்னா ரொம்ப கூடுதலான வாக்கு வந்து காட்டுமன்னார் கோயில்ல வாங்குறோம், 35-36,000 ஓட்டு வாங்குறோம். இந்த மாதிரி ரொம்ப கிளியர் கட்டா நீங்க வந்து அப்படி ஒரு பார்லிமெண்ட்டை வந்து 2 தொகுதியில நின்று 2 தொகுதி மட்டுமே ஜெயிச்சு ஒரு பார்லிமெண்ட்டை ஜெயிக்கணும்னா அந்த 2 தொகுதியிலுமே நல்ல ஓட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தொகுதியில ரொம்ப அபரீதமான வித்தியாசம் இருக்கணும். மற்ற தொகுதியில பேலன்ஸ் பண்ணணும், அவங்களோட பேலன்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டுத்துல அதிகமா வந்துச்சுன்னா அதுல இப்ப எங்க இதுலயே பாத்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்துல வந்து கடந்த முறை வந்து 25,000 ஓட்டு எதிர்கட்சி கூட வாங்கினாங்க. சோ அந்த அவங்களும் ஒரு தொகுதியில வந்து ஸ்ட்ராங்கா வாங்குறாங்க, நம்ம வாங்குறோம். ஆனா மத்ததெல்லாம் பேலன்ஸ் பண்ணோம். இந்த மாதிரியான ஈக்குவேஷன் எங்கேயுமே இல்ல. அந்த 2 கூட்டணிக்குமே வந்து எங்கேயுமே இந்த மாதிரியான ஈக்குவேஷன் இல்ல. இது வந்து ரொம்ப கிளியர் கட்டான விஷயம். அப்படி ஒரு ஈக்குவேஷன் இல்லைன்னும் போது இது ஒருவேளை சட்டமன்ற தேர்தலா இருந்ததுன்னா அப்போ 1-2 இடங்கள்ல அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 234ல வந்து வாய்ப்புகள் இருக்கும். இப்ப நாளைக்கே அசம்பிளி பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்க அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க டெஃபினட்டா வந்து ஒரு 4-5 இடத்துல வந்து அவங்க ஸ்கோர் பண்ணி, இது ரொம்ப இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. அந்த அதுல யாரோ இப்ப ஏடிஎம்கே ஒரு 2-3 இடத்துல வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கும், இல்ல 2 பேரும் சேர்த்தா கூட கூட வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால இதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. இப்ப பிகே வந்து அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல், அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்னன்னா, நீங்க நியாயமா தேர்தல் அரசியல் பண்றவங்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கவங்க யாருக்கு ஸ்ட்ரீம் இருக்கோ இல்ல வந்து யாருக்கு ஃபேவரா இருக்கோ அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்குறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுவாங்க. ஒண்ணு, ஒருவேளை அவங்க எடுக்கிற ஆளுக்கு வந்து கூடுதல் போதுமான அளவு இல்லைன்னா அதை கொஞ்சம் மட்டுப்படுத்துறது, அவங்களுக்கான எதிர்ப்பை கட் பண்ற இடத்துல இருப்பாங்க. இப்போ அவர் வந்து ஒரு பெய்டு பர்சன் தான். அவருக்கு அவரோட வியூஸோ அவரோட ஒப்பீனியன்ஸோ வந்து it is based on ஒன்னு மேக்ஸ், இல்லைன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய ரெமுனரேஷன். இந்த ரெண்டுத்துல தான் அவருடைய கருத்தா தான் நான் பாக்குறேன். இப்ப நீங்க வந்து அவர் வந்து இதை வந்து நீங்க எந்த அடிப்படையில இதை சொல்லியிருக்காரு, பிஜேபி வந்து இவ்வளவு சவுத்துல வந்து இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காருன்றது வந்து அது வந்து பியூர்லி வந்து ஒரு அவருக்கு உண்டான ஏதோ ஒரு வகையில அவருக்கு வந்து அவர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி விடப்பட்ட ஸ்டேட்மெண்டா தான் பாக்குறாரு. அது ஏதோ ஒன்னால இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாரு. அவர் எதால இன்ஃபுளுன்ஸ் ஆகிறாருன்னு அவருக்கு தான் தெரியும். குரோஷிக்கு வந்து அந்த நிலைமை கிடையாது. அவர் வந்து ஒரு தேர்தல் ஆணையரா இருந்தவர். அவர் வந்து வெளியில வந்து பாக்குறாரு. அவர் சொன்னது வந்து பிஜேபி தான் சொல்றாருன்றது வந்து ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. அவர் வகித்த பதவிக்கு வந்து அவர் அந்த மாதிரி பேச முடியாதுன்றதால ரொம்ப மனசு பேசியே ஆகணும்ன்ற கட்டத்துல அவர் பேசுறாரு. இது வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து வெறுமனே வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய டெவலப்மெண்ட்றதை விட நமக்கே ரொம்ப நல்லா தெரியும். நீங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல காட்சி மாறி இருக்கு, பீகார்ல காட்சி மாறி இருக்கு, கர்நாடகால காட்சி மாறி இருக்கு, மகாராஷ்டிரால காட்சி மாறி இருக்கு, ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்துல கூட வந்து இவங்க வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ண. அப்ப இவங்களுக்கு அந்த நம்பர்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. இந்த நம்பர்ஸ் கிடைக்காதுன்றது ரொம்ப நீங்க ஆரம்பத்துல இருந்தே பிஜேபி 400 400 சொல்றாங்கனால அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த டவுட் வந்திருக்குன்றதுதான் அர்த்தம். அவங்களால வர முடியாது. அதனால ஏதோ அவர் வந்து குரோஷி வந்து நமக்கு ஆதரவா சொல்றாரு அதனால நான் என்டாஸ் பண்றேன்னு இல்ல. அவர் சொல்லவே இல்லைன்னா கூட நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா இங்க வந்து இங்கெல்லாம் வந்து சேஞ்சஸ் வந்திருக்கு, பீகார்ல சேஞ்சஸ் இருக்கு, யூபியில சேஞ்சஸ் இருக்கு, எல்லா இடத்துலயும் சேஞ்சஸ் இருக்கு. அந்த சேஞ்சஸ் அடிப்படையில வந்து கடந்த முறை அவர்கள் வெற்றி பெற்ற அளவுக்கு அங்க வெற்றி பெற முடியாது என்பதும், இந்த முறை வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து இவங்க வந்து நடக்கவே நடக்காது, இவங்க எல்லாம் சேரவே மாட்டாங்க அப்படின்லாம் சொன்னதெல்லாம் கடந்து இன்னைக்கு வந்து களத்துக்கே வந்து இன்னைக்கு வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பிவட்டல் ரோலை பிளே பண்ணுது. நீங்க வந்து ஏதோ போற போக்குல வந்து தமிழ்நாடு வந்து முதல்ல அவங்க நடத்தி முடிச்சுட்டாங்கன்னு நான் நினைக்கல. தமிழ்நாடு அவங்க முதல்ல நடத்தி முடிச்சதுல கூட அவங்க வந்து நார்த்ல வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுக்க முயற்சி பண்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி வந்து ஹிந்தி ஹாட்லைன்ல வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்றதுனால அவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்காங்களோ, நீங்க தமிழ்நாட்டுல முதல்ல தேர்தல் நடத்துகிற காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா நீங்க தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னாடி ஊடகங்கள் வந்து ரொம்ப வெளிப்படையா வந்து ஒரு சார்பு நிலையை எடுப்பாங்க. நீங்க எப்பவுமே இது நீங்க பாருங்களேன், உங்க கடந்த கால அனுபவத்தை பாருங்களேன், தேர்தல் வந்ததுன்னா ஒரு சார்பு நிலை ஊடகங்கள் கூட கொஞ்சம் நியூட்ரலா எழுதுவாங்க. இப்போ தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரம் அதிக நாள் நீடிக்க நீடிக்க நீங்க மோடி பிஜேபி வந்து எக்ஸ்போசர் வந்து நிறைய ஆகும். தமிழ்நாட்டுல நிறைய பேசுவோம் நம்ம. இப்ப இன்னைக்கு வடநாடுகள்லயே வந்து வட மாநிலங்கள்லயே வந்து தமிழ்நாட்டுல வந்து நம்ம பேசுற விஷயங்கள் தான் இன்னைக்கு பேசப்படுது. தமிழ்நாட்டுல நம்ம வந்து நம்ம கொடுக்குற விளம்பரங்கள்லாம் வந்து ஹிந்தியில வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டுல பிரச்சாரம் நிறைய ஆச்சுன்னா இங்க தமிழ்நாட்டுல வந்து பிஜேபியும் RSS தோல் உரிக்கிறது வந்து மிக அதிக அளவுல இருக்கும். அப்ப இதுக்கு வந்து ஒரு நேஷனல் கவரேஜ் கிடைக்கும். ஏன்னா நடக்கிறது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன். நீங்க தமிழ்நாடு சட்டமன்ற எலெக்ஷனா இருந்தா கூட அதுக்கு வந்து இப்ப ஒரு கவரேஜ் குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். நீங்க தமிழ்நாடு பேஸ் முடியிற வரைக்கும் தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயங்கள் டிஸ்கஷன் போயிட்டே இருக்கும். இதை நீங்க செகண்ட் பேஸ்ல, தேர்ட் பேஸ்ல, ஃபோர்த் பேஸ்ல வச்சீங்கன்னா இந்த டிஸ்கஷனுக்கான டைம் ப்ரொலாங் ஆகும். இது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட நார்த்ல ஏற்படுத்தும்ன்றது கூட ஒரு காரணமா நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு முதல்ல வச்சு முடிச்சு இவங்க பேசுறதெல்லாம் பேசிட்டு போட்டோமான்னு. இப்ப நீங்க 19ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல நம்ம பிஜேபி அரசியல் இப்ப இன்னைக்கு பேசுறாரு நம்முடைய முதலமைச்சர், அவர் பேசுறது வந்து எதிரொலிக்குது. இதெல்லாம் இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் விட்டுட்டேன். இப்ப வந்து எப்படி இந்த 39க்கு 39ன்றது வந்து எப்படி அட்வான்டேஜ் இருக்கும் எங்க அணின்றது. நீங்க கடந்த காலங்கள்ல வந்து ஜெயலலிதாக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. பெண்கள் மத்தியில பெண்கள் வாக்குகள் என்பது ஜெயலலிதாக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்தது. இன்னைக்கு முழுக்க முழுக்க பெண்கள் வாக்கு வந்து குறிப்பா திமுக என்பதை விட முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியின் பக்கம் வந்து திரும்பி இருக்கிறத நான் பாக்குறேன். நீங்க வந்து இப்ப இவங்க கூட சொல்றாங்க இந்த 1000 ரூபாய் வந்து எல்லாருக்கும் போலன்னு. வந்த அப்ளிகேஷனே 1,60,00,000 வந்த அப்ளிகேஷன் 1,60,00,000 1,16,00,000 பேருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு தேதியில 1,16,00,000 பெண்கள் வந்து அதுல பயனடைகிறாங்க. அந்த 1,16,00,000 பெண்கள் பயனடைகிறாங்கன்னும் போது அது ஒரு பக்கம், மீதி இருக்கிறதுல ஒரு சில லட்சம் பேர் கொடுக்கறதுல கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அது வருங்காலத்துல கொடுப்போம்னு சொல்லிட்டு அவரு உதயநிதி, அதற்கான அமைச்சரா இருக்கக்கூடிய மாண்புமிகு உதயநிதியை அஷ்யூர் பண்ணிட்டாரு. போற இடத்துலலாம் வந்து சில இடங்கள்ல நாங்களே கேட்கிறோம், யார் யார் கிடைக்கலன்ட்டு அதை நாங்க சொல்றோம் வந்துரும் அப்படின்ட்டு. நீங்க வந்து திருப்பி வந்து விண்ணப்பிச்சீங்கன்னா டெக்னிக்கல் ஃபால்ட் ஏதாவது இருக்கும், அதை வந்து கிளியர் பண்ணணும். அப்போ கிடைக்காதவங்க மட்டும் கரெக்டா ஒரு 4-5 பேர் தூக்குறாங்க. யார் யார் வாங்கியிருக்கீங்கன்னும் போது சில பேர் கை தூக்குறாங்க, சில பேர் இது வந்து ரொம்ப உளவியலா பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு 1000 ரூபாய் வருதுன்னு. ஆனா அவங்க வந்து தேர் ஆல் கண்டென்டட். ஒண்ணு, நீங்க எடுத்துட்டு வந்திருக்க ஸ்கீம், நம்ம என்ன நினைக்கிறோம், ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு காலையில உணவு போடுறது வந்து ஸ்கூல் பிள்ளைங்க சம்பந்தப்பட்ட ஸ்கீம் நினைக்கிறோம். இல்ல, அது பெண்கள் சம்பந்தப்பட்ட ஸ்கீம். ஏன்னா பெண்கள் வந்து எத்தனையோ பெண்கள் வந்து வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு செய்ய முடியல, அல்லது வந்து சாப்பாடு வசதியா இருந்தா கூட சாப்பாடு செய்ய முடியலன்ற கட்டத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு அரசு பள்ளிகளுக்கு வந்து போகக்கூடிய நிலையில இருக்கும்பொழுது அவங்களுடைய பெரிய பிரச்சனையை வந்து இன்னைக்கு வந்து சால்வ் பண்ணிருக்கு, அந்த ஸ்கீமே சால்வ் பண்ணிருக்கு. நீங்க வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறது உயர்கல்விக்குன்றது பெண் குழந்தைகள் சம்பந்தப்பட்டது ரைட்டு. ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கறது பெண்கள் சம்பந்தப்பட்டதுதான். எத்தனையோ பெண்கள் வந்து சிங்கிள் பேரண்டா இருக்காங்க. பெண்கள் வந்து பையனை வந்து வளர்க்க முடியாம அவஸ்தைப்படுறாங்க. வளர்க்க முடியாதனால ஆண் பிள்ளையா இருந்தா என்ன பண்றாங்கன்னா, நீ வேலைக்கு போடா, போய் சம்பாரிச்சுட்டு வாடான்றாங்க. இப்ப அதெல்லாம் நிறுத்தக்கூடிய வகையில அந்த ஸ்கீம் இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு என்னோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க பெண்கள் மத்தியில வந்து ஒரு கூடுதல் சப்போர்ட், எல்லா பெண்களும் ஜெயலலிதாக்குன்னு சொல்ல முடியாது, பெண்கள் மத்தியில ஒரு கூடுதல் சப்போர்ட் ஜெயலலிதாக்கு இருந்து இன்றைக்கு அதை கடந்து வந்து ஒரு சப்போர்ட் வந்து இருக்கு. எல்லாமே பெண்கள் சென்டர்டா பெண்களை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் தான் இருக்குன்றது நம்மளால பார்க்க முடியுது. நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒரு சாதாரணமா எளிய பெண்கள்லாம் வந்து கூட்டங்களுக்கு வராங்க, அவங்க வந்து ரொம்ப கண்டென்டடா இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு பெரிய பலமா இருக்கு இந்த கூட்டணிக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்க வந்து எல்லாத்தையும் கடந்து, எதிர்கட்சிகளுடைய வீக்னஸஸ் எல்லாம் கடந்து ஸ்ட்ரென்த்தே இருக்கு எங்களுக்கு. It is not just அவங்க எல்லாம் வீக்கா இருக்காங்க நாங்க வெற்றி பெறோம்னு கிடையாது, எங்களுக்கான ஸ்ட்ரென்த்தே இருக்குன்றத வந்து ரொம்ப தெளிவா வந்து களத்துல பார்க்க முடிகிறது.
நிச்சயமா நீங்க நிறைய பேசியிருக்கீங்க. பிரதமர் மோடியின் அந்த வெற்று பிம்பத்தை விட உண்மையில் இங்கு ஆட்சியின் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களால் மக்களுடைய வாக்கு எங்களுக்கு பெருவாரியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. நம்ம தேர்தல் முடிவுகளின் போது பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.